ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு நான் என்ன தெரியுமா செஞ்சு காமிக்க போகிறேன்? இந்த பாருங்கள், ஸ்டீம் சிக்கன் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு 1 கிலோ போல் சிக்கன் வாங்கியிருக்கிறேன். இந்த பாருங்கள், 2 முட்டை, உப்பு, அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் சோம்புத்தூள், இது மிளகுத்தூள் எல்லாமே எடுத்து இந்த வச்சுருக்கிறேன் பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். எண்ணெயே சேர்க்காம நம்ம இப்போ ஜிம்முக்கு போகிறவங்க, உங்கள் வீட்டில் பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு கொடுக்கலாங்க. எண்ணெயே சேராமல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, எல்லா மசாலாவும் போட்டு நல்லா பெசரி வச்சுட்டேன். ஒரு மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு மூடியை போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்க, சிக்கன் நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறிடுச்சு. 1 ஹவர் கிட்ட நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஸ்டீமரில் இந்த தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வச்சிடலாம். இந்த பாருங்க, கொய்யா இலை தாங்க இன்றைக்கி நாங்கள் வச்சுருக்கிறோம். கொய்யா இலையில் கூட வேக வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், மருத்துவ குணமும் கூட. இப்போ பாருங்க, சிக்கன் வச்சிடலாம். இது பாருங்க, எண்ணெய் எதுவும் சேராமல் ரொம்ப ஹெல்த்தியான அடுத்து இன்னொரு இதையும் வச்சு இந்த வெஜிடபிள்ஸையும் மேலே வச்சிடலாம். எடுத்துட்டு இங்கே ஒரு பரங்கிக்காய், கேரட்டு எல்லாமே இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் ஒரு கை.
இதோடு இது சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா பாருங்க. சாலட்டும் சிக்கனும் நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எல்லா வெஜிடபிள்ஸும் வச்சாச்சு, கீழே சிக்கனும் வச்சாச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வேகட்டும், ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேகட்டும். நல்லா ஒரு 20 நிமிஷம் கூட சிக்கன் வேக வைக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீ பாருங்க, எல்லாம் நல்லா வெந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja channel க்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.